பிரச்சனை மாறுது. சூனியம் வசித்து வச்சிருக்கிறாங்க. ஒன் சைடு வலி இப்பொழுது மாறுகிறது. நீ இயேசுவை பாரு, என் கையை பார்க்காத. ம் உடையுது, கட்டு உடையுது. அந்த நிமிஷத்தை கட்டு உடையுது, கட்டு உடையுது, கட்டு உடையுது. உள்ள கட்டு உடையுது. பாம்பு கட்டு உடையுது. வா வசித்தினாங்க, வா வெளியில வா. வந்துரு, வந்துரு, வா, வா, சீக்கிரம் வா, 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 வெளியில வந்துரு, வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு, வெளியே வந்துரு. அக்கினி இறங்குது, அக்கினி, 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 அக்கினி. Fire! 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 வெளியே. Fire! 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 Touch! Jesus! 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 போ என்று ஒரு கட்டளை இடுகிறேன். போ என்று கட்டளை இடுகிறேன். உடம்பு விட்டு வெளியேறு. ம் வெளியேறு. கட்டுகள் உடையுதுப்பா. வானம் திறந்திருக்கிறது, வானம் திறந்திருக்கிறது. வசிக்கட்டு பாதாளத்துக்கு போ. ம் வெளியே வந்துரு. போறியா? போறியா? போக மாட்டியா? அக்னி, அக்னி. Fire! Touch! Jesus. Jesus. இப்ப இவன் எப்படி தெரியுமா இயேசு மேல அன்பு செலுத்தினா? இங்க பாருங்க, இவன் தனக்கு அவமானம் வந்தாலும், இப்ப நான் இருக்கிறேன் இயேசுவை ஏத்துக்கிட்டப்ப நைட்டு பாருங்க, பிள்ளைங்க எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து பாட்டு பாடி ஒரு பயங்கர அமக்கலம் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு. நான் வரும்போது இந்த பகுதிக்கு என்னை எப்படி அனுப்புனாங்க அப்படின்னா, நீ இந்த சேம் இது இந்த செவலைக்கு நீ போய் ஊழியம் செய்ய போற, நீ சேம்பருக்கு தானே போவ அப்படின்னு அனுப்புனாங்க.
ஏன்னா நான் படித்த திருச்சபையில, நான் பைபிள் காலேஜ் இருந்ததுல எல்லாருக்கும் என்ன கிடைச்சிருச்சு, அங்கங்க ஒருத்தவருக்கும் ஒரு சர்ச்சு கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைக்கல. எனக்கு கோலியனூர்னு ஒரு ஊரு, அந்த ஊர்ல தான் வந்து பெரிய பாஸ்டர், அதாவது இந்தியாவிலே இருக்கிற தலைவர் வந்து போக சொன்னாரு. ஆனா எங்க பைபிள் காலேஜ் பிரின்சிபாலே என்னை அனுப்பல. ஏன்னா அந்த நாங்க படிச்ச காலேஜில் அந்நிய பாஷையை வந்து வெளிப்படையா பேசக்கூடாது, அந்நிய பாஷை பேசக்கூடாதுன்னு இல்லை, வெளிப்படையா பேசக்கூடாது. ஆனா நல்லா நான் நல்லா அந்நிய பாஷை பேசுவேன். அதனால என்ன எனக்கு சொல்லிக் கொடுத்த எங்களுடைய காலேஜோட பிரின்சிபால் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ கோலியனூருக்கு நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன், அவன் திருடன், அவன் அந்நிய பாஷை பேசுறான், அயோக்கியன் அப்படின்ட்டு. அப்ப எனக்கு அங்கேயும் கிடைக்கல. இப்ப அதை வந்து பால் சங்கர்னு ஒருத்தர் ஐபிசியில் இப்ப எங்க ஸ்தாபனத்துல இருக்கிறாரு, அவருக்கு அவர் இப்ப நடத்திட்டு இருக்காரு. அப்ப அப்படி ஒதுக்கப்பட்டு வந்தவன் தான் யாரு? நான். அப்ப நான் வரும்போது ஒருத்தவங்க வீட்டுல கூட ஒரு ஒரு சேர் பார்த்ததில்லை. ஆனா நான் ஊர்லயே முதுகு வலிக்குன்னு சொல்லி எஸ்டைப் சேர்ல தான் உட்காந்துருப்பேன். அப்படிதான் இந்த ஊழியம் தொடங்குனுச்சு. எல்லாம் அற்பமா நினைச்சாங்க இந்த பெரிய சவலையை. நான் எங்காவது பாஸ்டர் மீட்டிங் போனா கூட என்னை எல்லாம் பின்னாடி உட்கார வைப்பாங்க. இன்னைக்கு அதே பாஸ்டர் மீட்டிங்க்கு அதே பாஸ்டர் மீட்டிங்ல இன்னைக்கு தலைவனா நான் உட்கார்ந்துருக்கேன். அதே பாஸ்டருக்கு ஆண்டவர் என்னை தலைவனாய் மாற்றிருக்கிறார் நாசரேத்தாகிய தேவன். ஏன்? நான் ஒரு முடிவு எடுத்தேன், என் ஆண்டவருக்காக நான் அவமானப்படவும் தயார். எனக்கு நீங்க சட்டம் கொடுப்பீங்கன்னு வரல, எனக்கு நீங்க பணம் கொடுப்பீங்கன்னு வரல, எனக்கு பெரிய பெரிய வாத்தியார் டீச்சர்லாம் இங்க இல்ல. எனக்கு பத்து ரூபா பணம் நீங்க கொடுத்தாலும் பரவாயில்ல, அல்லது சர்ச்சை கட்டாம போனாலும் பரவாயில்ல, வீடு கட்டாம போனாலும் பரவாயில்ல, என் இயேசுக்காக அவமானப்படுவதற்கும் நான் தயாராகி சந்தோஷத்தோட இங்க வந்தேன். அதனாலதான் நைட்டு எனக்கு இந்த ஐம்பதாவது வயசுல என்னுடைய பிள்ளைங்கெல்லாம் பாத்தீங்களா பட்டு ஓட ரெண்டாயிரத்தி சொச்சு ரூபா இது பாத்தீங்களா பட்டு, இது நான் எடுத்து நினைக்காதீங்க, என்னுடைய பிள்ளைங்க எடுத்து கொடுக்குறாங்க. நைட்டெல்லாம் தூங்கல அவங்க. இதோட மூணு முறை அவங்க டொம்பு அடிச்சுக்கிட்டு என்னை வந்து எழுப்பி எழுப்பி எனக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஏங்க, ஒரு மனிதன் இயேசுக்காக பணத்தை தேடாத, இயேசுக்காக பெருமையை தேடாத, இயேசுக்காக ஜாதியை தேடாத, இயேசுக்காக வந்து ஈகோ பார்க்காத, இயேசுக்காக நீ என்னைக்கு அவமானப்படுவதற்கு நான் பாத்திரன் என்று முடிவெடுக்கிறியோ உன் சிறைச்சாலை உடையும், உன்னை போட்டு பூட்டினவன் கலக்கம் அடைவான். அப்ப அப்படிதான் தொடங்குனுச்சு என் வாழ்க்கை. இன்னைக்கு எனக்கு சொந்த வீடு கிடையாது, சொந்தமா வண்டி கிடையாது, புது வண்டி.
ஒரு பீரோ கூட சொந்தமா நான் என்ன பண்ணல, இன்னும் வாங்கல. பெட்டு கூட இன்னும் சொந்தமா வாங்கினது இல்லை. இதான் என்னுடைய வாழ்க்கை. ஆனா அதனால நான் சிறைப்பட்டிருக்கிறேன்னு நினைக்காதீங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வாதத்தின் மேல ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அன்பின் மேல அன்பு உள்ள மக்களை கொடுத்திருக்காரு. நீங்களும் அன்பு உள்ள மக்கள் பாருங்க. நான் இதே டவுன்ல இருந்தா கூட இப்படி செய்வாங்களா? ஒன்னு பன்னெண்டு மணிக்கு எல்லாம் தூங்குங்க போல, வயசு பிள்ளைங்களாம் இங்கே படுத்துட்டு. ஆனா நான் எதுக்காக சொல்றேன்னா, உன் சிறை உடையணும்னா நீ முதலாவதாக முடிவெடுக்க வேண்டிய வேலை, என் இயேசுக்காக நான் அவமானப்படவும் பாத்திரன் என்று நீ எப்ப நினைக்கிறியோ அப்பதான் உன், உன், உன் சிறை உடையும். நீ ஜாதியையும் மதத்தையும் நீ கௌரவத்தையும் பெருமையையும் அழகையும் அதையும் இதையும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உன் சிறை உடையவே உடையாது, சத்தியமா உடையாது. அல்லேலூயா. மாவலிய கோரமாக பொன் சிலுவை மீதினில் நான் கோவை தொங்க நேரிடினும் ஆவலாயும் அண்டை சேர்வேன் தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் தேவனே உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவில் இருள் வந்து மூடிட தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கி உம்மை கிட்டி சேர்வே வாக்கடங்கா நல்ல நாதா தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவலோதி. ஹல்லேலூயா. அப்ப நாங்க வந்த பிறகு எனக்கு இங்க வாடகை வீடு கொடுக்கலங்க. யாரெல்லாம் மனுஷன் தங்க முடியாதோ அந்த இடத்துல செவலையில எனக்கு கொடுத்தாங்க. அங்க ஒரு மொட்டை மாடி இருக்கு, அங்க கொடுத்தாங்க. நாலா பக்கமும் வெயிலா இருக்கும், குடத்து தண்ணி சுடு தண்ணியா மாறிடும். அதுலதான் எங்க ஜீவனத்தை ஓட்டினாங்க. வெளியில வந்தா அந்த வீட்டை விட்டு வாசலுக்கு வந்தா எல்லாம் யூரின் இருப்பான். அப்பதான் வந்து என்ன ஏய் நீ வெளியூர்காரன் பேசக்கூடாது போ அப்படின்னா.
ஆனா எங்க அப்பா எங்க தாத்தா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வீடு கட்டி எங்களுக்கு நல்ல மோல்டு பண்ணி எனக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பை வச்சு இடித்து கட்டுவாங்க. அது மாதிரி ஒன்றரை அடி செவுரு. எங்கள் சார் குமார் வாப்பா, எங்கள் வீட்டை குமார் பார்த்துருக்கிறாப்புல. வேற யார் பார்த்துருக்கா? நம்ம கிறிஸ்டோபர் பார்த்துருக்கிறாப்புல. மெயின் ரோட்டில் வாயராஜா. அப்படிதான் எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா எங்களை வளர்த்தாரு. கஷ்டம்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது. குமார் நான் ஒரு நாள் குமாரையும் கிறிஸ்டோபரையும் அழைச்சிட்டு போயிருந்தேன். கிறிஸ்டோபர் அங்கே இருக்கிறாப்புல. அப்பா அந்த வீட்டை என்ன பண்ணிட்டான்னா பூட்டிட்டான் என் அண்ணன். நானும் குமாரும் போய் எனக்கு நான் வந்தால் போனால் தங்கிறதுக்கு அதில் ஒரு பகுதியை கொடுப்பான்னு அதில் கட்டை வச்சு கட்டுறதுக்காக அழைச்சிட்டு போகிறேன். எங்கள் ரெண்டு பேரும் என்ன எடுத்துகிட்டு வந்தான்?
துப்பாக்கியும் கத்தியும்.
துப்பாக்கி கத்தி எடுத்துட்டு வந்தான். அப்படிதான் ஒரு வீட்டில் எங்க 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 வீடு வந்து ஒரு மூளை முடுக்கில் இருக்கா இல்லை மெயின் ரோட்டில் இருக்கா?
மெயினில் இருக்குது.
மாடி வீடா கூரை வீடா?
மாடி வீடு.
எதுக்காக சொல்றேன்னா சிலவங்க சொல்லுவாங்க டுபாக்கூர் விடுறான் அவன். ஹல்லேலூயா. டுபாக்கூர் கிடையாதுங்க. நான் வரும்போது எனக்கு தங்கறதுக்கு வீடு கிடையாது, இன்னமும் கிடையாது. நீங்கள் பார்க்குறீங்க, எங்கள் மனைவி அங்கே தங்கிறதுக்கு வந்து முடியாது, இங்கே சர்ச்சில் தான் தூங்குறாங்க. என் பிள்ளைங்களாம் எங்கே தூங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே தூங்குறவங்களோட இன்றைக்கும் சர்ச்சில் தான் நாங்கள் தூங்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக சொல்கிறேன்னா, என் சிறையிருப்பி உடைச்சார் ஆண்டவர். பூட்டு பூட்டி தான் இருந்துச்சு, ஆளு நான் வெளில வந்துட்டேன். எப்படின்னு கேட்குறீங்களா? என் வியாதிக்கு மருந்தே கிடையாது, அதான் பூட்டு. ஆனால் எல்லாத்துலேருந்து விடுதலை கிடைச்சிச்சு, அதான் விடுதலை. பிரைசலா. பூட்டு அப்படியே தான் இருக்கும். நீ டயாலிசிஸ் பண்ணாதான் உனக்கு விடுதலை நீ சொல்லுவ. பூட்டு அப்படியே இருக்கட்டும், நீ உண்மையா மாறு, வெளில வந்துருவ நீ. அவன் வந்து பார்ப்பான் டாக்டர், பூட்டு பூட்டியே தான் இருக்குது, எப்படி வெளில வந்த? அதான் ஏன் விடுதலை இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இங்க இருக்கிற கடன் என்ற சிறையிருப்பு உடையும், உன் புற்றுநோய்ங்கிற சிறையிருப்பு உடையும், டயாலிசிஸ்ங்கிற சிறையிருப்பு உடையும், ஜாதிங்கிற ஒரு தாழ்வு மனமே உடையும், ஜாதி பெருமைங்கிற பூட்டு உடையும், கடனுங்கிற சிறை உடையும், வைத்த வலி உடையும், பெராலிசிஸ் உடையும், ஜபிக்க முடியல உடையும். எப்ப அவன் சொல்றான் பாருங்க, என்ன சொல்றான்? நான் இயேசுக்காக சம்பாதிக்க வந்தேன், பெரிய சர்ச்சை கட்ட வந்தேன், அல்லது நோட்டீஸ் எல்லாம் பேர் போட வந்தேன். இல்ல, நான் பாருங்க பேரே போட வேணாம்னு எங்க பார்த்தாலும் சொல்லிட்டு இருப்பேன். என் பேரை ஏன்பா போடுறீங்க அப்படின்னு. கர்த்தர் பாருங்க என் பிள்ளைகளை உண்டாக்கி குடிக்கிற டப்பாவில் பேர் எழுதி வச்சிருக்காரு. இதுதாங்க ஆண்டவர். அவர் உன்னை உயர்த்தணும்னா யாராலையும் தடை பண்ண முடியாது. நான் சொன்னேன், அந்த ப-, இந்த யூத்துக்கிட்ட சொன்னேன்னா என் பேரை மட்டும் எடுத்துருவாங்கடான்னு. கேளுங்க, அரசியல்வாதி மாரி இல்லை. அவங்க பன்னெண்டு மணிக்கு வந்து கொடுக்குறாங்க, என்னன்னு பிரித்து பார்க்குறேன், இதில் என் பேர் எழுதி எனக்கு தண்ணி டப்பா கொடுத்துருக்காங்க. Praise the Lord. ஏன் இதை சொல்றேன்னா, உங்க சிறையிருப்பு உடையினா லொப லொபன்னு கத்த வேண்டியதில்லை. உங்க சிறையிருப்பு உடையணும்னா வந்து நீங்க பெரிய அளவுல, அ, நாடகம் ஓடகம்லாம் போட வேண்டியதில்லை. உன் இருதயத்துல ஒன்னே ஒன்று யோசி, என் இயேசு மேல நான் வச்சிருக்க அன்பு, அவரால் நான் அவமானப்பட்டாலும் விட மாட்டேன். அவன் சொல்றான் பாருங்க, அதை படிக்கலாம். அந்த அ- அவமானப்பட் அவருடைய நாமத்துக்காக, எல்லாம் சொல்லுங்க, அவருடைய நாமத்துக்காக.
அவருடைய நாமத்துக்காக
யாருடைய நாமத்துக்காக? உன் குடும்ப பிரச்சனை தான் கொண்டு கொண்டு வந்து கொட்டுவீங்க ஆண்டவர்கிட்ட. இல்ல, அவருடைய நாமத்துக்காக
நாங்கள் அவமானப்படுவதற்கு
நாங்கள் அவமானப்படுவதற்கும் பாத்திரராக எண்ணப்பட்டபடினால் சந்தோஷமா சொல்லுங்க, சந்தோஷமா
பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு
ஆ, ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போனார்கள். அங்க அவங்களை கூப்பிட்டு திரும்பவும் அடிச்சாங்க, அடி வாங்கினாங்க, பிச்சை எடுத்தானுவோம். அவன் சொல்றான், நீ எவ்வளவு வேணா என்ன அட்றா. ஏன் சொல்றேன்னா, எப்ப நீங்க ஆண்டவருக்காக அவமானப்படுறத சந்தோஷமா நீங்க ஏற்றுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு சிறையிருப்பிலிருந்து விடுதலை. Praise the Lord. இப்ப ரெண்டாவது பாயிண்ட் புரிஞ்சு போச்சா? இப்ப சொல்லுங்க, என் ஆண்டவருக்காக அவமானப்படவும் பாத்திரரா இருக்கிறேன்னு சந்தோஷமா சொல்லுங்க பாப்போம். நம்ம உடன் ஊழியர்கள் இருந்தாங்களே, அவங்க என்னை கொஞ்சம் நெஞ்சமா அவமானப்படுத்தினாங்க. அவமானங்களை எல்லாம் சந்தித்து திருச்சபையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வந்தோம். Praise the Lord. இப்ப சொல்லுங்க, யாராவது உங்களை புகழ்ந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களை நான் கேட்கிறேன், யாராவது ஒருத்தவங்க புகழ்றாங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? சந்தோஷப்படுவீங்களா? யாராவது ஒருத்தவங்க இழந்துட்டாங்கன்னா துக்கப்படுவீங்களா? அதனாலதான் உங்க சிறையிருப்பு உடையல. இப்போ கையை பிடிச்சு சொல்லுங்க, அக்கா காயத்ரி அக்கா பிடிச்சு சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவங்க பிடிங்க, விடாதீங்க. யாராவது திட்டினா ரோசம் வருதுல்ல, யாராவது புகழ்ந்தா அடாடாடா, மயக்கம் வருதுல்ல, மகிழ்ச்சி வருதுல்ல, இதனாலதான் சிறையிருப்பு உடையல. உண்மைதான்.
என்னை புகழ்றவங்களை விட என்னை இகழ்றவங்களை வந்து நான் ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுப்பேன். பக்கத்திலே நான் திட்டலாம் மாட்டேன். எங்க மனைவி கிட்ட கேட்டு பாருங்க, நான் என்னை திட்டுறவங்கள நான் பக்கத்திலே வச்சிருப்பேன். ஏன் தெரியுமா? கண்ணாமண்ணான்னு திட்டுறவங்க கூட. ஆனா காலங்கள் கடந்துச்சு. அது சொன்ன பார்த்தீங்களா, அவர் வந்து மன்னிப்பு கேட்டார். யாரு? இந்த தவறா சொன்னவர், இந்த பொண்ணை பத்தி தவறா சொன்னவர் மன்னிப்பு இருந்தே கூட்டுரோட்டில் கேட்டாருங்க. என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அவர் பிள்ளைக்கு பொல்லையே பிறக்கல. அங்க இருக்கிற பாஸ்டர் சொன்னாங்க, எந்த பாஸ்டர் நீங்க திட்டிருக்கீங்க, அதனாலதான் உங்க பிள்ளைக்கு பிள்ளையே பிறக்கல. எப்படி ஒரு பிள்ளையை அவமானப்படுத்தி இவர் கற்பனையில சொன்னாரோ அது அவங்க குடும்பத்தை பாதிக்க பண்ணிடுச்சு. பிரைஸ்லா ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, எல்லாம் சிரிச்ச முகத்தோட சொல்லுங்க, ஐயோ ஐயோ என்ன முறைக்கிறீங்க என்னை பார்த்து, இந்த பாஸ்டர் இருக்கிறாரு எல்லாத்தையும் புட்டு புட்டு விடுறாரு பாரு, என்னையும் பத்தி சொல்றாரு டீச்சர். இல்ல, உண்மையை சொல்ற ஒரு ஒரு டீச்சர்ட்ட இவ்வளவு நாள் நான் சொன்னது கிடையாது, நாங்க அறிந்து கொண்டது சொல்றோம். இப்ப சொல்லுங்க, சொல்லுங்க நிசாலாம் சொல்லுங்க பாப்பா. ஐயோ ஐயோ பிள்ளை என்ன கொஞ்சம் கொஞ்சம் வர அதான் திட்டு. சரி அப்பா ராசாத்தி எல்லாம் இப்ப சொல்லுங்க, என்னை திட்டினாலும் ம் அப்புறம் அவமானப்படுத்தினாலும் நான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்லுங்க. சீக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருப்பேன். ஏ, சில பேர் சொல்லவே இல்லையே, என்னை அவமானப்படுத்தினாலும் என்ன பக்கத்துலேயே பிடிச்சிட்டு சொல்லுங்களா, அக்கா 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 சொல்லுங்க, தயவு அக்கா அக்கா அண்ணா அண்ணா என்னை பத்தி உனக்கு தெரியுமா, என்னை அவமானப்படுத்தினாலும் என்னை அடிச்சாலும் நான் மகிழ்ச்சியா இருப்பேன். செல்போன்ல திட்டி ஸ்டேட்டஸ் போட மாட்டேன். நிறைய பேர் நான் ஸ்டேட்டஸ் போடணும்னா இந்த செல்போனு கொள்ளாதுங்க. அல்லேலூயா. ஒருத்தவங்க போறாங்க சார், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அன்பு இருந்தால் நான் உன்னுடைய பாதப்படியில் இருப்பேன், வம்பு பண்ணினா சிண்டையை அறுத்துருவேன். அது யாருக்கு தான் தெரியாது. உறவினர்களை எல்லாம் நம்பாதீர்கள், அவர்கள் சிரித்து சிரித்து கொண்டு அவர்கள் நம்மளை கெடுப்பார்கள். அப்படிலாம் போடாதீங்க, உற்சாகமான ஸ்டேட்டஸை போடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, முடிச்சிடறேன், ஒண்ணு இருக்குது, அடுத்த வாரம் பார்ப்போம். பட்டு சட்டை பட்டு வேட்டி கட்டினோன்னு போகுது பிரசங்கம் முடிஞ்சு. சரி சொல்லுங்க, அவமானப்படுத்தினாலும் துக்கப்படுத்தினாலும் சந்தோஷத்தோட போவேன், சர்ச்சை விட்டு சந்தோஷத்தோட போவேன். பாப்பா நல்ல பிள்ளைங்க தான், செல்ல பிள்ளைங்க தான். அது மாதிரி ஒன்னா உட்காந்துக்கிட்டே எவ்வளவு அப்படியே நவுந்து நவுந்து அப்படியே உமாவும் சின்ன பொண்ணு அப்படியே வந்து ஒன்னா உட்காருங்க பாப்பா, உடனே சிறையிருப்பு உடஞ்சிடும். ஆ பத்தியா வருது பாரு, கொஞ்சம் இடம் விடுமா, கை தட்டுங்கம்மா, சிறையிருப்பு உடஞ்சு போச்சு பத்தியா. ஹல்லேலூயா. இப்படி இருந்தா சர்ச்சில் பூட்டு தொங்கும், ஆனா நீங்க வெளில இருப்பீங்க, உங்களை யாராலையும் சிறையிருப்பு முடியாது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. எங்க மனைவிக்கு எனக்கும் அப்ப சண்டை வரும் பாருங்க. ஒரு நாள் ம், இனி நான் ஊழியம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே அப்படி இங்க வந்து முட்டி போட்டு முட்டி போட்டுட்டு அழுது ஜெபம் பண்றேன். ஆடா போடா, உனக்கு எத்தனை பிள்ளைடான்னு கேட்டார். எனக்கு ரெண்டு பிள்ளை அப்படின்னா, அது ஒரு பிள்ளைடா போடா, மூணாவது பிள்ளைடா போடா அப்படின்ட்டாரு. இதோ பாருங்க, இருக்கிறான் பாருங்க, இது மூணாவது பிள்ளைடா போடான்ட்டாங்க. இன்ன வரைக்கும் ஓட்டிட்டு தான் இருக்கிறேன் கதையை. ம் சகோதரிகளுக்கு வந்து நம்ம உண்மையிலே உங்களெல்லாம் கனம் பண்றேன். ஒரு விதத்துல ஒரு விதத்துல நீங்க வில்லங்க வைக்காம என்ன பண்ணணும், நல்ல விதமா இருக்கணும். அப்பதான் குடும்பம் என்ன பண்ணும், முன்னேறும். Praise Lord.